அபியையும் ராகவியும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்காக அனுவும் அதே மாதிரி ஆகாஷ் ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு மிகப்பெரிய பிளானை போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த ஒரு பிளானும் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் ஆச்சா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஏன்னா இப்போ இந்த அதாவது மகளிர் குழுவில் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு இந்த மாதிரி தான் ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆன ஒரு பொண்ணு, அதாவது கல்யாணம் ஆனவங்களுக்கு இன்னொருத்தங்க லவ்வரை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக பார்க்குறாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அவங்க வந்தால் இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா பெருசாகி கடைசியில் இந்த கல்யாணம் நின்றுடும் அப்படின்னு மாதிரி பார்த்தாங்க. ஆனால் இந்த லாவண்யா இருந்துட்டு தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு இந்த மாதிரி தான் விஷயம், அது மட்டும் இல்லாமல் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அபி இருந்துட்டு இப்படிலாம் வந்து பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த கல்யாணத்தை வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நடக்க வச்சாங்க. ஐயோ என்னடா இது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, நம்ம அபியையும் ராகவியும் பிரியறதை தவிர வேற வழியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசி நிமிஷம் வரைக்கும் அந்த கடவுளை வேண்டிட்டு இருந்தாங்க, ஏதாச்சும் ஒரு மெடிக்கல் மிராக்கல் நடந்து எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ராகவும் அபியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்துட மாட்டாங்களா, இந்த கல்யாணம் நின்றுடாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. கடைசியில கல்யாணம் எல்லாமே நிக்கிறது மட்டும் இல்லாம நம்ம அபி இருந்துட்டு ராகவ் என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், அது மட்டும் இல்லாம உங்களை நான் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கீழ்த்தனமாகவும் கேவலமாகவும் நினைச்சேன் அப்படின்றது எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மன்னிப்பு வந்து கேட்க போறாங்க. என்னை மன்னிச்சிரு ராகவ், நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை இப்படி நினைச்சிருக்க கூடாது, இந்த அளவுக்கு நல்ல மனுஷனை வந்து பார்த்தீங்கன்னா நான் தப்பா நினைச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ இந்த லாவண்யாவை கொண்டு வந்து இங்க உட்கார வச்சு நம்ம ராகவ், அதாவது ராகவ் வந்து பார்த்தீங்கன்னா லாவண்யோட கழுத்துல தாலியை கட்டுற மாதிரி தான் இங்க நடந்துட்டு இருந்துச்சு. என்ன நடந்தாலும் சரி இந்த கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவ் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா இருந்தாரு. ஒரு பக்கம் நம்ம அபி வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல வெளியே போனது உண்மையிலேயே நல்லதா போச்சு. ஏன்னா அங்க ரூம்ல அடைச்சி வச்சிருந்த நம்ம மதுவையும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாய் ஃப்ரெண்டு அவங்க ரெண்டு பேரையுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு கடைசியில் அவங்கள காப்பாற்றி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு விசாரிக்கும் போது தான் இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எதுவுமே நடக்கலை, அந்த ரூமில் நான் 1 hour இருந்தது என்னமோ உண்மை, அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெயிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வரணும் அப்படின்றதுக்காக தான் நான் அங்கே இருந்தேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி எனக்கும் ராகவுக்கும் நடுவில் எந்த ஒரு தப்பான விஷயமும் இல்லை, நான் கர்ப்பமும் ஆகலை, எனக்கு கர்ப்பமும் கலையில அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க. எங்கே இந்த கல்யாணம் நடந்துருமோ, இந்த லாவண்யாவோட கழுத்தில் நம்ம ராகவ் தாலி கட்டிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடி வந்து பார்த்தா தான் தெரியுது. கடைசியில் ராகவ் வந்துட்டு கல்யாணம் பண்ண முடியாமல் தாலியை தூக்கி போட்டு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்காரு, தாலியையும் மாலையும் தூக்கி போட்டு உட்காந்துட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு கடைசியில் உண்மை எல்லாமே தெரியப்படுத்திட்டு நம்ம அபி இருந்துட்டு என்னை மன்னிச்சிருங்க ராகவ், உங்களை வந்து இப்போ நான் தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மன்னிப்புலாம் வந்து கேட்குறாங்க. இப்போ தான் எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. ஏன்னா அவங்க எது ஒன்று நினச்சாங்களோ அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நல்லபடியாக நடந்துருச்சு இல்லையா. நம்ம ராகவும் அபியும் பிரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து நினச்சது. அதே மாதிரி அபி நீ எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்குற, முதல்ல என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே புரிய வைக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.